காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமா மழை வருது, புயல் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னா என்னங்கிறது தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வங்கக்கடல்ல உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமா தமிழகத்தோட கரையோர மாவட்டங்கள்ல பரவலா மழை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது தரையில இருந்து துவங்கி வானத்துல பல கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் காற்று வியாபித்திருக்கு. காத்துக்கு எடை இருக்கு. அதனால மேலிருந்து கீழே வரைக்கும் உள்ள காற்று நம்மள அழுத்துது. எந்த ஒருவரையும் காற்றானது கடல் மட்டத்துல சதுர சென்டிமீட்டருக்கு 1 கிலோ வீதம் அழுத்துது. ஒரு புறத்துல இருந்து மட்டும் அழுத்தம் இருந்தா நம்மளால உணர முடியும். ஆனா காற்று நம்மள எல்லா புறங்கள்ல இருந்தும் அழுத்துறதாலதான் காற்று அழுத்துறத நம்மளால உணர முடியறதில்ல. ஒரு இடத்துக்கு மேல இருக்கிற மொத்த காற்றோடைய அளவு இடத்துக்கு இடம் வித்தியாசப்படும். அதனால காற்றழுத்தமும் வித்தியாசப்படுது. ஓரிடத்துல இருந்து காற்றழுத்தம் மிக அதிகமா இருக்கும், வேற இடத்துல குறைவா இருக்கும். இதுக்கு சூரியனும் காரணம்னு சொல்லலாம். காற்றழுத்தம் அதிகமா உள்ள இடத்துல இருந்து காற்றழுத்தம் குறைவா இருக்கிற பகுதியை நோக்கி காற்று வீசும். காற்றோட மேகங்களும் நகரும். அதனால காற்றழுத்த நிலைமைகள் வானிலை துறையினருக்கு ரொம்பவே முக்கியம். வானிலை துறையினர் காற்றழுத்தத்தை அளக்க மேல சொன்ன இந்த சதுர சென்டிமீட்டருக்கு இவ்வளவு அப்படிங்கிற கணக்க பின்பற்றுவது கிடையாது. அவங்க கணக்குப்படி கடல் மட்டத்துல சராசரி காற்றழுத்தம் 1013 மில்லி பார். காற்றழுத்தம் இடத்துக்கு இடம் மாறுபடுறதால அங்கங்க காற்றழுத்த அளவு மானி வைக்கப்படுது. காற்றழுத்த மானிகள் தெரிவிக்கிற பல தகவல்களை வச்சு காற்றழுத்த நிலவர படம் தயாரிப்பாங்க. எந்தெந்த இடங்கள்ல ஒரே மாதிரி அழுத்தம் இருக்கோ அந்தந்த இடங்களை எல்லாம் சேர்த்து கோடு போடுவாங்க. இதுக்கு ஐசோபார் அப்படிங்கிறது தான் பெயர். பக்கத்துல உள்ள எல் அப்படிங்கிற எழுத்து லோ அப்படிங்கறத குறிக்கும். ஹெச் அப்படிங்கிற எழுத்து ஹை அப்படிங்கறத குறிக்கும். படத்துல 1008 அப்படின்னு குறிப்பிடப்பட்ட கோட்டை கவனிக்கணும். அந்த கோடு அமைஞ்சிருக்கிற இடங்கள் எல்லாத்துலயும் காற்றழுத்தம் அந்த அளவுல இருக்கு அப்படிங்கறது அர்த்தம். ஒரு இடத்துல இருந்து காற்றழுத்தம் குறைவாக இருக்க அது சுத்தி இருக்கிற இடங்கள்ல எல்லாம் அதிகமா இருக்க நேரிடலாம். நட்ட நடுவுல காற்றழுத்தம் குறைவா இருக்கிற இடத்த லோ அப்படின்னு குறிப்பிடுவாங்க. நேர்மாறா நட்டு நடுவ ஒரு இடத்துல அதிகமா இருந்ததுன்னா அத ஹை அப்படின்னு சொல்லுவாங்க. மேடா இருக்கிற இடத்துல இருந்து தண்ணி பள்ளமா இருக்கிற இடத்தை நோக்கி பாய்வது மாதிரி காற்றும் செயல்படுது. வடகிழக்கு பருவமழை காலத்தின் போது காற்று வடகிழக்குல இருந்து வீசுது. கடல் மேல வர்ற மேகங்கள் ஆவி வடிவிலான நீரை தாங்கினபடியா வருது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அந்த மேகங்களை ஈர்க்கும் போதுதான் மழை பொழியுது. அதனாலதான் கடல்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தோன்றினா மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க.